இந்த வீடியோ ரொம்ப பெரிய வீடியோவெல்லாம் இருக்காது, கண்டிப்பா ஒரு சின்ன வீடியோவா தான் இருக்கும். ஆனா சமூகத்துக்கு தேவையான ஒரு வீடியோ. உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஆண் குழந்தை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மக்களும் பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ இந்த வீடியோ. Rameswaram-ல நடந்த வீடியோவுக்கு சில பேர் சென்னையில உட்காந்துக்கிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். நான் ஏன்டா அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தாட் வரலாம். உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்குல்ல, ஸ்கூலுக்கு போற ஒரு பையன் இருப்பான், ஸ்கூலுக்கு போற ஒரு பொண்ணு இருக்கும், இல்ல காலேஜ் படிக்கிற பையன் இருப்பான், காலேஜ் படிக்கிற பொண்ணு இருக்கும். இருந்தா கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பார்த்துதான் ஆகணும். ஏன்னா இது வந்து மாணவர்கள்ட்டையும் பெற்றோர்கள்ட்டையும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வீடியோவா தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்றேன். தமிழ்நாட்டுல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னா 100க்கு 99% பாதுகாப்பு கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏகப்பட்ட கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, பெண்களுக்கு ஏகப்பட்ட துயரங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு கடுமையான ஒரு சட்ட திருத்தம் இன்னும் தமிழ்நாட்டுல கொண்டு வரவில்லை. இந்தியா ஃபுல்லாவே கொண்டு வரல. ஆனா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் ரொம்ப அளவுக்கு அதிகமா போய்கிட்டே இருக்கு. ஓகே, Rameswaram-ல என்ன நடந்துச்சு? ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை ஒரு பையன் கத்தி எடுத்து குத்தி கொன்றிருக்கான். இந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு வெறி வர்றதுக்கான காரணம் என்ன? இவங்க காதலர்களா இல்ல இந்த பையன் அந்த பொண்ணை காதலிக்கிற மாதிரி ஒருதலை பட்சமா வெறி பிடிச்சு தெரிஞ்சிருக்கானா? இந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, இந்த பொண்ணு யாரு, இந்த பையன் யாரு, இப்ப இந்த பையனோட நிலைமை எந்த மாதிரி இருக்கு, அது எல்லாத்தையுமே இந்த வீடியோல ரொம்ப சிம்பிளா பார்க்க போறோம். சம்பவம் நடந்த தேதி நவம்பர் 19 காலையில. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 17 வயசு பொண்ணு எப்பவும் போல ஸ்கூலுக்கு காலையில ஸ்கூல் பேக்கை மாட்டிக்கிட்டு கொஞ்சம் தூரம் எப்பவும் போற வழியில அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போற வழியில ஒரு கடை பின்னாடி ஒரு அமைதியான ஒரு ஸ்ட்ரீட் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஸ்ட்ரீட்ல இவங்க வழக்கமா எப்பவுமே மீட் பண்ணிக்கிறதா சொல்றாங்க. என்னடா தீரா இப்ப உங்க லவ்வர்ஸா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். லவ்வர்ஸா என்ன அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணல விசாரணையில. ஆனா இந்த பையன் வந்து அந்த பொண்ணை 40 மாசமா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்றது மட்டும் விசாரணையில டீட்டெயிலா தெரிய வந்துருச்சு. 40 மாசமா ஃபாலோ பண்ணி இந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கு, அதாவது இந்த பையனோட பேர் வந்து முனியராஜ், அந்த பொண்ணோட பேர் வந்து ஷாலினி. மீடியால எல்லாத்துலயுமே பேரை சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணோட போட்டோ எல்லாத்துலயுமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஆனா நான் அதை பண்ணல. என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, 40 மாசமாவே இந்த பொண்ணை வந்து இவன் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்கான். லவ் டார்ச்சர் கொடுத்திருக்கான். ஆனா அந்த பொண்ணு வந்து பதிலுக்கு இந்த பையனை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. லவ் பண்றதா அவங்க வந்து சொல்லவே இல்லை. அதாவது கன்ஃபார்ம் நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லல, ஆனா ஃபாலோ பண்றதை அக்செப்ட் பண்ணிருக்காங்களா என்ன அப்படின்றது இன்னும் தெரியல. அது இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் விசாரணைகள்லாம் தெரிய வரும். சோ இப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்கான். நீ லவ் பண்ணு லவ் பண்ணு லவ் பண்ணு சொல்லிட்டே இருந்திருக்கான். ஆனா அந்த பொண்ணு அதை வந்து கன்சிடர் பண்ணாம சும்மா ஃபாலோ பண்ணா மட்டும் அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருந்திருப்பாங்க போல. சோ அந்த பையன் ரொம்ப நாளாவே பொறுமையா இருந்து ஒரு நாள் நவம்பர் 19 நேற்று வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அவனுக்கு வந்து அளவுக்கு அதிகமான கோபம் வந்து வர ஆரம்பிக்குது. நம்ம இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், 40 மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அந்த பொண்ணு நம்மளை இன்னும் லவ் பண்ணலையே அப்படின்ற ஒரு வெறியிலையா, இல்ல அந்த பையனுக்கு வேற ஏதாவது ஒரு ட்ரக் அடிக்ட் இருக்கா அப்படின்றது இன்னும் தெரியல.
ஏதோ ஒரு வெறியில அந்த பையனை என்ன பண்ணீங்க அப்படின்னா, அந்த பொண்ணு தனியா ஒரு அமைதியான ஸ்ட்ரீட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க எப்பவும் போல காலைல ஸ்கூலுக்கு நவம்பர் 19ஆம் தேதி. அப்ப இந்த பையன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, பேசியிருக்கான். அந்த பொண்ணை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. உடனே அதை தாங்க முடியாம, அவமானம் தாங்க முடியாமலா என்ன ஏதுன்னு தெரியல, கத்தி எடுத்து அந்த பொண்ணோட கழுத்துலையும் மார்பகங்களையும் குத்திருக்கான். குத்தவுமே அந்த பொண்ணு அந்த இடத்துலயே அப்படியே அன்கான்சியஸ் ஆகி, அதாவது 19 வயசு பள்ளிக்கு போகக்கூடிய ஒரு பொண்ணு அந்த இடத்துல மயக்கப்பட்டு கீழே விழுகுறாங்க. சுத்தி உள்ளவங்க எல்லாம் உடனே வந்து அவங்கள பாக்குறாங்க. கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போற வழியிலேயே அந்த 19 வயசு பொண்ணோட கனவு எல்லாமே பாதியிலேயே காணாம போகுது. காணாம போகுது மீன்ஸ் அந்த பொண்ணு வந்து போகும்போதே, அதாவது ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போதே இறந்து போறாங்க. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, சம்பவம் தெரிஞ்சு Rameswaram-ல உள்ள காவல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க. அந்த பொண்ணோட உறவினர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்டேஷன்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சண்டை போடுறாங்க. அந்த பையனை நீங்க எப்படி விட்டீங்கன்னா அவனை அடிச்சே கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கதவை லாக் பண்ணி வெளியே போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த பையனுக்கு பாதுகாப்பு கொடுத்து நிக்கிறாங்க. இந்த பொண்ணோட பாதிக்கப்பட்ட பொண்ணோட உறவினர்கள் எல்லாருமே போய் போலீஸ்காரங்களோட சண்டை போடுறாங்க. அந்த பையனை வெளியே விடுங்க, நான் அப்பவே அந்த பையனை வந்து அடிச்சு கொல்லணும், அந்த பையனோட உயிரை நாங்க உடனே எடுத்தாகணும், இவனை மாதிரி யாரும் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. ஓகே, ஆனா அந்த பையனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போதைக்கு மர்டர் கேஸ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மேபி அந்த பொண்ணுக்கு 17 வயசுனால போக்சோ சட்டத்துல கூட அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கு. அந்த பையனோட வயசு வந்து 21. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, 21 வயசு பையனுக்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடக்குது? இப்ப உள்ள பசங்க எல்லாருமே, அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, சீக்கிரமாவே இந்த மது பழக்கத்துக்கும் ட்ரக்குக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. கஞ்சா அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா சீக்கிரமாவே போதை பழக்கத்துக்கு உண்டாகுறாங்க. இந்த சம்பவம் அதனால நடந்துச்சா என்ன அப்படின்றத நான் இப்ப சொல்லல. ஆனா நான் பேசிக்கா சொல்றேன், தமிழ்நாட்டுல இந்த சம்பவம் ரொம்ப அளவுக்கு அதிகமா நடந்துட்டு இருக்கு. சீக்கிரமாவே ஏதாவது ஒரு போதை பழக்கத்துக்கு ஆளாகி அடிமையாகி, சோ அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறான், அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணல அப்படின்னா அவனுக்குள்ள அது வந்து லவ்வா பில்ட் ஆகுதா இல்ல ஒரு பொசசிவ்னால பில்ட் ஆகுதா அப்படிலாம் கிடையாது. அந்த பொண்ணு நான் சொல்றதை கேட்கல, அந்த பொண்ணு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அந்த பொண்ணை போய் நாசமாக்கிடுறாங்க. ஒண்ணு கற்பழிக்கிறாங்க, இல்லைன்னா கத்தி வச்சு ஊத்தி கொன்றாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டுல ரொம்ப அளவுக்கு அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. ஓகே, நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு சட்டப்பூர்வமா ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்னா, சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா அது மட்டும் போதுமா அந்த குற்றங்களை அதாவது ஸ்டாப் பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அது பத்தவே பத்தாது. ஏன்னா இப்ப இவங்களோட மென்டாலிட்டில எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, இப்படி தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா அடிச்சுட்டு சுத்தி தர்றவன் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் உள்ள போனா அதை கெத்துன்னு வேற நினைக்கிறான். சோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஒரு பொண்ணை வந்து நாசமாக்கலாம் அப்படின்னா என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, மரண தண்டனை கொடுக்க வேண்டும். அது கொடுத்தா மட்டும்தான் மத்தவன் அந்த பொண்ணை வந்து இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள், அதாவது இன்னொருத்தவன் திரும்ப இந்த மாதிரி ஒரு ரவுடிசம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து நாசமாக்க போறான் இல்ல கொல்ல போறான் அப்படின்னா அவங்களோட மைண்ட் வந்து தோணணும், நம்ம இந்த தப்பை பண்ணோம்னா நம்மளோட உயிர் இருக்காது, சட்டங்கள் கடுமையான என்ன சொல்றது, ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து நம்மளை வந்து உயிரை வந்து எடுக்கும் அப்படின்ற பயம் இருக்கும். அந்த பயத்தை நம்மளோட கவர்மெண்ட் இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே ஜெயில தானே போய் இருப்போம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கிறாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டுல ஏகப்பட்டது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டிக்குள்ளே புகுந்து லவ் பண்ற பையனோட பேசிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரையை சேர்ந்த பொண்ணு கோயம்புத்தூருக்கு படிக்க போறாங்க. படிக்க போற இடத்துல காதல் வந்து அவங்களுக்கு வருது. காதல் உருவாகி அவங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல ஒரு கார்ல அவங்க லவ் பண்ற பையனும் பொண்ணும் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம், அதாவது சிவகங்கையில இருந்து கோயம்புத்தூருக்கு வேலை பார்க்க போன ஒரு 3 கட்டிட தொழிலாளிகள், அவங்களும் பசங்க தான். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணை பார்த்துட்டு கதவை உடைச்சு அந்த பொண்ணை எடுத்து நாசமாக்கி ட்ரெஸ்ஸே இல்லாம நிர்வாணமா ஒரு புதருக்குள்ள தூக்கி போட்டு போனாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள், அதாவது மனசை உலுக்கக்கூடிய அளவுல இந்த மாதிரி டெய்லி தமிழ்நாட்டுல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நடக்குது நடக்குதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். இதை பத்தி ஒரு 2 நிமிஷம் வீடியோவா நான் பேசுறேன், அதை நீங்க ஒரு 2 நிமிஷம் பாக்குறீங்க. ஆனா மத்தபடி பெரிய மாற்றங்கள் தமிழ்நாட்டுல ஏற்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இப்ப Rameswaram-த்துல எந்த மாதிரி சூழ்நிலை வந்து உருவாகிட்டு இருக்கு அப்படின்னா, பெண் பிள்ளைகள் வச்சிருக்கிறவங்க ஸ்கூலுக்கு பெண் பிள்ளைகளை அனுப்ப பயப்படுறாங்க. நம்ம பொண்ணு கரெக்டா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை வந்து உருவாக்கி விட்டுட்டாங்க இந்த மாதிரி, அதாவது முனியராஜ் அப்படின்ற ஒரு பையன். சோ காவல் அதிகாரிகள் இதுக்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுத்து இவனுக்கு தகுந்த மரண தண்டனையோ இல்ல தகுந்த தண்டனைகளை கொடுத்தா மட்டும்தான் பெற்றோர்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் வரும். ஓகே, இந்த மாதிரி தப்பு பண்ணா இந்த அளவுக்கு தண்டனை கொடுக்குறாங்க, அப்ப மத்தவன் பொண்ணுங்க மேல கை வைக்க யோசிப்பான், அப்ப நம்ம பொண்ணு சேஃபா ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வேலைக்கோ போயிட்டு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து பெற்றோர்களோட மனசுல உருவாகும். இதுதான் என்னுடைய கருத்து. உங்களோட கருத்து, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏன் இந்த விஷயத்தை எடுத்து பேசுனேன் அப்படின்னா, ராமேஸ்வரம் எனக்கு ரொம்ப தூரமா இல்லை, பைக் எடுத்துட்டு போனோம்னா 1 மணி நேரம் தான். நானும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்காரன் தான். ஸோ இந்த சம்பவம் ராமநாதபுரம் மாவட்டத்துல பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிடுச்சு. நீங்க வேறு வேறு மாவட்டங்கள்ல மாநிலங்கள்ல இருந்து இந்த வீடியோ பார்க்கலாம். உங்களோட மாவட்டத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதா இல்லையா அப்படின்றது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். நான் தான் தீரன். இந்த மாதிரி ஏகப்பட்ட செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுவீங்க. Tata, bye bye. See you.